கடன் இல்லாத நிம்மதியாக வாழ வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஓடி ஓடி உழைத்தாலும் ஒரு ரூபாய் கையில தங்கலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க வெள்ளிக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றினீங்கன்னா வற்றாத செல்வம் பெருகி கடன் இல்லாத வாழ்க்கை வாழலாங்க. முயற்சிகள் பல செஞ்சாலும் அதுல வெற்றி அடைய முடியவில்லையே அப்படின்னு கவலையும், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லையே அப்படிங்கிற வருத்தமும் பலருக்கு இருந்து கொண்டுதான் இருக்குதுங்க. கோடி கோடியாக கொட்ட வேண்டாம், ஆனால் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும் அப்படின்னு ஏங்குறவங்க பல பேர் இருக்காங்க. அவங்களுக்குரிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அனைத்து பிரச்சனைகளுமே தீர வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு தீபத்தை ஏற்றினா போதும். அந்த தீபத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அந்த தீபத்தோட பெயர் வந்து பஞ்சாட்சர தீபம் அப்படிங்கிறது. இந்த பஞ்சகவ்ய விளக்குல ஏற்றப்படும் தீபத்தை தான் நாம பஞ்சாட்சர தீபம் அப்படின்னு சொல்றோம். பஞ்சா பஞ்சகவ்ய விளக்கு பொதுவாக நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குங்க. இருந்தாலும் அதை நம்ம கைகள்ல செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு செய்யறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கு என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னா, இதுக்கு சுத்தமான நாட்டு மாட்டு பசுவோட சாணம், கோமியம், பால், தயிர், நெய் இது எல்லாமே தேவைப்படும். இதை வீட்டில் இருக்கும் பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் செய்யக்கூடாது. இந்த விளக்கை திங்கள், புதன், வெள்ளி இந்த மாதிரி கிழமைகள்ல தான் செய்யணும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இது வந்து நாட்டு மாட்டு பசுவோட பொருட்களாக தான் இருக்கணும். அது ரொம்ப வந்து முக்கியம். பசுவோட சாணத்துல கொஞ்சமா கோமியம், கொஞ்சமா பால், கொஞ்சமா தயிர், கொஞ்சம் நெய், இது எல்லாமே பசுமாட்டுடையதாக தான் இருக்கணும். ஊற்றி நல்லா பிசைஞ்சு அதை நாம் ஒரு அகல் விளக்காக வடிவமைச்சு நிழல்ல காய வச்சு எடுக்கணும். இந்த விளக்கு சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். சைஸு வந்து பிரச்சனையே கிடையாதுங்க. இப்போ இந்த பஞ்சாட்சர தீப வழிபாட்டை எந்த மாதிரி நம்ம செய்யணுங்கிறத பார்க்கலாங்க. விளக்கோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறிய பித்தளை தட்டில் விளக்க வச்சுக்கோங்க. அந்த விளக்குல சுத்தமான நாட்டு மாட்டு பசுவோட நெய்யை ஊற்றிக்கோங்க. அதில் தாமரை தண்டு திரி இல்லைன்னா பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றணும். அவ்வாறு ஏற்றக்கூடிய விளக்கானது எந்த திசையை பார்த்து இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கு திசையை வந்து பார்த்து இருக்கணும். இந்த தாமரை தண்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து சின்னதாக அந்த மெல்லிசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பஞ்சு திரியோட இந்த தாமரை திரியையும் ரெண்டையும் சேர்த்து திரித்து நீங்கள் வந்து திரியாக யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த விளக்குக்கு கீழ் வந்து தலைவாழையில போட்டு அஞ்சு வாழைப்பழம், அஞ்சு ஆப்பிள், அஞ்சு ஆரஞ்சு, அஞ்சு மாதுளை, அஞ்சு பேரிச்சம்பழம் அப்படின்னு வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வடக்கு நோக்கி பார்த்து நம்மோட குல தெய்வத்தை ஃபஸ்ட்டு வணங்கணும். இல்லைன்னா வந்து இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். ஒரு சிலருக்கு எனக்கு குலதெய்வம் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வம் வந்து தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வந்து வணங்கிக்கலாம். அதுவும் அந்த மாதிரி எதுவுமே எனக்கு இல்லைங்க, இஷ்ட தெய்வம்னு எதுவுமே கிடையாதுங்களே, அப்போ நான் எந்த தெய்வத்தை வணங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமியை நீங்கள் வந்து வணங்குங்க. இந்த விளக்கை ஏற்ற வேண்டிய கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஏற்ற வேண்டிய நேரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லைன்னா வந்து காலை ஏழு மணிக்குள்ள இந்த விளக்கை முழுமையாக எரிய வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை பார்த்துக்குங்க. அப்படி உங்களால் அந்த நேரத்தில் ஏற்ற முடியல அப்படின்னா காலை ஏழு மணிக்குள்ளாக நீங்கள் வந்து ஏற்றிடுங்க. சரிங்களா? ஆறு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு கூட இந்த தீபத்தை ஏழு மணிக்கெல்லாம் வந்து ஏற்றிக்கலாம். மொதல் நாளே இதுக்கு தேவையான அத்தனையுமே ஏற்பாடு பண்ணி வச்சிடுங்க, வாங்கி வச்சிடுங்க. அதே மாதிரி இந்த விளக்கை முழுமையாக எரிய விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. மற்ற விளக்குகளை போல் கொஞ்ச நேரம் எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கை மலையேற்றி விடலாங்க. சரி, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதே விளக்கை உபயோகப்படுத்தி இந்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக உபயோகப்படுத்தி ஏற்றலாம். ஒவ்வொரு வாரமும் புதுசாக விளக்கு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து இந்த தலைவாழை இலை போட்டு இந்த பழங்களை மட்டும் வச்சு வழிபாடு செய்யணும். விளக்கில் ஏதாவது ஒரு வேளை விரிசல் ஏற்பட்டால் நீங்கள் வந்து புதுசாக நம்ம வந்து விளக்கு தயாரிச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விளக்கில் வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மோட தகுதிக்கு ஏற்றவாறு எந்தவித த தடங்களும் இன்றி கடன்கள் எதுவும் இன்றி நிம்மதியோட வாழ்க்கை நடத்தலாம். அதே மாதிரி இந்த தீபம் ஏற்றுறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பழங்களை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் யார் வேணாலும் இந்த பழங்களை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த பழங்களை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அதே சமயத்தில் இது உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அன்றைய அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் அந்த பூஜை செய்யும் போது அன்னைக்கு மட்டும் அன்னதானம் வந்து யாருக்காவது கொடுக்கலாங்க. ஒரு ரெண்டு பேர்த்துக்கோ அல்லது ஒருத்தருக்கோ வந்து அன்னதானம் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறது உங்களுக்கு உங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து முழுமையாக மீண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று பதினைந்து, அந்த ஒன்று பதினைந்துக்கு நீங்கள் உங்களுடைய கடனில் சிறு தொகையாவது கொண்டுட்டு போய் கட்டிடுங்க. நீங்கள் வந்து நகை வந்து அடமானம் வச்சுருக்கீங்க, ஒரு பேங்க்லேயே வச்சுருக்கீங்கன்னா இப்போ எல்லாம் வந்து எவ்வளோ வேணாலும் கட்டலாங்க. ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் கட்டலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஒன்று பதினைந்து மதியம், பகல் ஒன்று பதினைந்து பிஎம் அந்த டைமில் கொண்டுட்டு போய் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாயை அந்த நகையின் பேரில் கட்டிட்டு வந்துருங்க. இல்லை யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா கடன் நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க, அந்த ப கடனில் வந்து சிறு தொகையை கொடுக்க போகிறீங்க, கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் நான் சொன்ன மாதிரி ஒன்று பதினைந்து கரெக்டாக அக்யூரேட்டாக ஒன்று பதினைந்துக்கு அவங்கக்கிட்ட கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி கடன்களை நீங்கள் வந்து அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி தினமுமே வரக்கூடிய குளிகை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து கடன்களுக்கு உண்டான தொகையை சிறு தொகையாவது கொடுக்க ஆரம்பிங்க. அது வட்டியாக இருக்கலாம், அசலாக இருக்கலாம், ஏதோ ஒரு தொகையை அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. குளிகையில் நீங்கள் ஆரம்பிக்கிற ஒரு செயல் வந்து அது முழுமை பெறும். அதை வந்து தொடர்ந்து நீங்கள் செய்ய முடியும். அந்த நகையை நீங்கள் மீட்டு கொண்டு வரதுக்கான எல்லா இதுவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வருமானம் வந்து உயர ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இப்படி கடன்களை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் கட்டும்போது கண்டிப்பாக நூறு சதவீதம் அந்த கடன்களில் இருந்து நீங்கள் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.